இது நாங்கள் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான். ஸோ மேட்ச் எங்கள் கைப்பக்கம் இருந்தது. நாங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது எங்களுடைய மோசமான ஃபீல்டிங் தான். அதையும் தாண்டி நாங்கள் வெற்றி பாதையில் போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த இடத்துல எங்களுடைய வெற்றியை தோல்வியாக மாற்றினது அந்த தமிழக வீரர் தான். ஸோ அந்த ஒரே ஒரு வீரர் பண்ண மிகப்பெரிய விஷயம்தான் எங்களோட தோல்வி அன்னைக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி ஜிம்பாப்வே அணி கேப்டன் சிக்கந்தர் ராசா ரொம்பவுமே கண் கலங்கி பேசியிருக்காரு. அவர் யாரை சுட்டி காட்டி பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியா பேட்டிங் பண்ணும்போது நாங்கள் பண்ண ஒரு மிஸ்ஃபீல்டிங் தான். ஒன்றும் இல்லைப்பா, ஓராயிரம் மிஸ்ஃபீல்டிங் நாங்கள் பண்ணோம். எங்கள் சைடில் ஃபீல்டிங் சரியில்லை, அதனால தான் இந்தியா 182 அடித்தாங்க. இல்லை அப்படின்னா இந்தியா உடனே அடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. சுப்மன் கில்லாம் 10 ரனுக்கு அவுட் ஆகணும், ஆனால் கேட்சை விட்டோம். அதனால தான் அவர் 66 ரன் அடித்தார். இப்படி நாங்கள் பண்ண மிஸ்ஃபீல்டிங்கால தான் இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணாங்க. ஓகே தான். ஆனால் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி களமாகின எங்களுடைய வீரர்கள் எல்லாருமே சூப்பர் தான் ப்ளே பண்ணாங்க. எடுத்தோடனே ஆவேஷ் கான் விக்கெட் எடுத்தார். அதே மாதிரி கலீல் அகமது விக்கெட் எடுத்தாங்க. ஆனால் அப்படி மேட்ச் கொஞ்சம் தோல்வியை போகும்போது எங்களுடைய பேட்ஸ்மேனை மயர்ஸ் ஸோ சூப்பராக ப்ளே பண்ணார். ஸோ மயர்ஸ் கூட சேர்ந்து நானும் ப்ளே பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் என்ன கரெக்டாக விக்கெட் எடுத்தது வாஷிங்டன் சுந்தர் தான். ஸோ வாஷிங்டன் சுந்தருடைய ஓவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்தளவுக்கு சிறப்பாக செயல்படுவான்னு சொல்லி வாஷிங்டன் சுந்தர் ஓவரில் நான் அவுட் ஆனேன். அதுக்கு பிறகு வந்த எங்களுடைய கேம்பெல்ல வாஷிங்டன் சுந்தர் அவுட் ஆகினார். இருந்தாலும் அதற்கு பிறகு கூட எங்களுக்கு ஒரு சின்ன ஆப்ஷன் கிடைச்சது, அதுதான் மதாந்தி. ஸோ மதாந்தியும் மயர்ஸும் சேர்ந்து சூப்பராக பார்ட்னர்ஷிப் அமைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ கண்டிப்பாக மேட்சை ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா மயர்ந்தஸ் வேறு லெவலில் ப்ளே பண்ணான். அவன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லைன்னு தான் நினச்சோம். அப்படியாப்பட்ட மதாந்தையை வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுத்தார். ஸோ மதாந்தையை மட்டும் வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம். ஸோ வெற்றி பாதையில் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த இடத்துல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பீட் பிரேக்கராக இருந்தது வாஷிங்டன் சுந்தர் தான். வாஷிங்டன் சுந்தர் போட்ட அந்த 3 ஓவர் தான் எங்களுடைய மோசமான பேட்டிங் வெளிப்படுத்த வச்சது. ஏன்னா நாங்கள் சூப்பராக ப்ளே பண்ணோம். வெறும் 15 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் மட்டும் அந்த இடத்துல ஓவர் போடாமல் வேறு யாராவது ஓவர் போட்டிருந்தா கண்டிப்பாக நாங்கள் இந்நேரத்தில் ஜெயிச்சிருப்போம். இந்த 23 ரன்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு 3 சிக்ஸ் அடிச்சா நாங்கள் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான் நாங்கள். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு பவுலர் இன்னைக்கு எங்களை ஒட்டுமொத்தமாக தோல்வியடைய வச்சிருக்காரு. நாங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே ஆவேஷ் கான் மற்றும் ரவி பிஷ்னாய், கலீல் அகமது இவங்களுடைய ஓவரில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடித்து ஜெயிச்சிடலாம் நாங்கள் நினச்சோம். ஆனால் அந்த இடத்துல தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து வாஷிங்டன் சுந்தர் எங்களை ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டாரு. இதுதான் எங்களோட தோல்விக்கு மிக முக்கியமான காரணமே. முதல் காரணம் நாங்கள் பண்ண மிஸ்ஃபீல்டிங், ரெண்டாவது காரணம் வாஷிங்டன் சுந்தர். இந்த ரெண்டு விஷயம் எங்களோட தோல்வியை இன்னைக்கு உறுதியாக்கியிருக்கு. மீதி இன்னும் 2 மேட்ச் இருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த 2 மேட்சை நாங்கள் சும்மா விட போகிறது கிடையாது. இந்தியா இந்த ரெண்டாவது மேட்ச்ல எப்படி எங்களை தோக்கடிச்சாங்களோ அதே மாதிரி நாளைக்கு நடக்க போகிற அடுத்த மேட்ச்ல கண்டிப்பாக இந்தியாவை மிகப்பெரிய ரன் வித்தியாசத்தில் அடுத்த 2 மேட்ச்லுமே தோக்கடிச்சு இந்த தொடரை நாங்கள் ஜெயிச்சே தீர்வோம் அப்படின்ற மாதிரி சிக்கந்தர் ராசா அவருடைய தோல்வி குறித்தும் அவருடைய வெற்றி பாதை குறித்தும் இப்போ பேசியிருக்காரு.